الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சொர்க்கம் தொடர்பாக குர்ஆன் ஹதீஸில் வந்த சில தகவல்களை நாம் பார்த்தோம். இன்னும் பல விஷயங்கள் குர்ஆன் ஹதீஸில் சொர்க்கம் தொடர்பாக, சொர்க்கத்தின் நிஅமத்துகள் தொடர்பாக சொல்லப்பட்டுள்ளது. குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்ட எல்லா தகவல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், சொர்க்கத்தை பற்றி நாம் கேள்விப்படாத, நமக்கு தெரியாத, நமக்கு சொல்லப்படாத விஷயங்கள் இன்னும் ஏராளம். அதை குறித்து நாம் ஆரம்பத்திலேயே ஒரு வகுப்பில் ஒரு ஹதீஸை குறிப்பிட்டோம். சொர்க்கத்தில் இருக்கும் நிஅமத்துகளை குறித்து எந்த கண்ணை எந்த கண்ணும் பார்த்ததில்லை, எந்த கண்ணும் பார்த்தீராத, எந்த காதும் கேட்டீராத, எந்த அளவிற்கென்றால் எந்த உள்ளத்திலும் அதை குறித்த கற்பனைகள் கூட வராத அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிஅமத்துகளை சொர்க்கத்திலே தயார் செய்து வைத்திருக்கிறான். அந்த எல்லா நியமத்துகளை விட அப்பாற்பட்ட மிக பெரிய நியமத்து தான் அல்லாஹுடைய திரு பொருத்தத்தை அடைவது, மேலும் அல்லாஹ்வை பார்ப்பது சொர்க்கவாசிகளுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நியமத்துகள். அப்படிப்பட்ட ஒரு சொர்க்கத்தை அடைவதற்காக நாம் சொல்லாலும் செயலாலும் முயற்சி செய்ய வேண்டும். உள்ளத்தால் நாம் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு, மறுமையை நம்பிக்கை கொண்டு, சொர்க்கம் நரகத்தை நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால், அடுத்து சொல்லாலும் செயலாலும் அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு போட்டி போடும் மக்களாக நாம் இருக்க வேண்டும். ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மையான விஷயங்களில் முந்திக் கொள்ளுங்கள். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின், சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்வது போல் அதற்காக பாடுபட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போரில் உயிர் தியாகம் செய்து விட்டால் சொர்க்கம் என்று சொன்னால் உடனே சஹாபா என்ன செய்வார்கள்? அப்படியா யா ரசூலுல்லாஹ் என்று சற்று கூட யோசிக்காமல் களத்தில் இறங்கி விடுவார்கள், உயிர் தியாகம் செய்து விடுவார்கள். சொர்க்கத்தில் எல்லாம் ஒரு அருட்கொடை தருவான் என்று சொல்லிவிட்டால் தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்வார்கள். ஒரு மரத்தை வாங்கி, ஒரு சஹாபி ஒரு மரத்தை வாங்கி அதை ஒருவருக்கு சதகாவாக கொடுக்கிறார். அவ்வாறு அந்த மரத்தை வாங்கி கொடுத்தால் அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு மரத்தை தருவான் என்று சொன்னதும் என்ன செய்தார்கள்? அந்த ஒரு மரத்தை வாங்குவதற்காக ஒரு மரத்தை வாங்கி ஒருவருக்கு கொடுத்து சொர்க்கத்தில் அதற்கு பதிலாக ஒரு மரத்தை அடைய வேண்டும் என்பதற்கு என்ன செய்கிறார்? அந்த ஒரு மரத்துக்கு ஈடாக தன்னுடைய தோட்டத்தையே விலை பேசுகிறார். என்னுடைய தோட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த ஒரு மரத்தை தந்து விடுங்கள்.
அநேகமாக அபு தஹ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படியெல்லாம் சஹாபாக்கள் ஏன் இந்த சொர்க்கத்தை அடைவதாக இருந்தால் பொருளாதாரத்தை செலவு செய்வதும், தன்னுடைய உழைப்பை தருவதும், தன்னுடைய நேரத்தை ஒதுக்குவதும், தன்னுடைய மனோ இச்சைகளை விட்டு ஒதுங்கி இருப்பதும், தேவைப்பட்டால் உயிரை தியாகம் செய்வதும் என்று எல்லாமே செய்தால்தான் சொர்க்கம் கிடைக்கும். உலகத்தில் நாம் பார்க்கவில்லையா? உலகத்தின் ஒரு அற்ப லாபத்தை அடைவதற்கு எவ்வளவு பாடுபட வேண்டியது இருக்கிறது, கஷ்டப்பட வேண்டியது இருக்கிறது. பொருளாதாரம் செலவு செய்வது, உழைப்பு தருவது, அதெல்லாம் செய்தால்தான் உலகத்தில் ஒரு சுகத்தை அடைய முடியும். ஆக உலக வாழ்க்கையின் அற்பமான, சொற்பமான, தற்காலிகமான ஒரு சுகத்தை அடைவதற்கே இவ்வளவு பாடுபட வேண்டும் என்று சொன்னால், சொர்க்கம் என்பது அழியாத ஒரு நியமத், நிரந்தரமான நியமத், மிக பெருமதியான, விலை மதிக்க முடியாத ஒரு நியமத். அப்படிப்பட்ட நியமத்தை அடைவதற்கு நாம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டும். இதை தான் சஹாபா பெருமக்கள் செய்தார்கள். தன்னையே அல்லாஹ்வுக்கு கொடுத்து விட்டார்கள், அர்ப்பணித்து விட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னஹ். தௌபா அத்தியாயத்தின் நூற்றி பதினோராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் மூமினீன்களுடைய உயிர்களையும் அவர்களுடைய பொருளாதாரங்களையும் வாங்கிவிட்டான். எதற்கு பதிலாக? சொர்க்கத்துக்கு பதிலாக. இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன் அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும், முஃமினீன்களுடைய அன்ஃபுஸ் உயிர்களையும் அம்வால் அவர்களுடைய பொருளாதாரங்களையும் அல்லாஹ் வாங்கிவிட்டான். எதற்கு பதிலாக? பி அன்ன லஹுமுல் ஜன்னா, இதை கொடுத்தால்தான் உங்களுக்கு சொர்க்கம் உண்டு என்பதற்காக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஆகவே இது எல்லாம் நாம் அல்லாஹ்வுக்காக கொடுத்தால்தான் சொர்க்கத்தை அடைய முடியும். ஆக அதற்கு முயற்சி செய்வது நம்முடைய பொறுப்பு. வெறுமனே நான் சொர்க்கத்தை அடைய விரும்புகிறேன் என்று ஆசைப்பட்டால் மாத்திரம் போதாது. மாறாக அந்த சொர்க்கத்தை அடைவதற்காக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்காக தன்னுடைய மனோ இச்சையை தியாகம் செய்ய வேண்டும், தன்னுடைய பொருளாதாரத்தை தியாகம் செய்ய வேண்டும், தன்னுடைய நேரங்களை தியாகம் செய்ய வேண்டும், தன்னுடைய உழைப்பை தர வேண்டும். அப்போதுதான் அந்த சொர்க்கத்தை நம்மால் அடைய முடியும். திர்மிதியுடைய முப்பத்தி ஏழு அறுபத்தி இரண்டு த்ரீ ஃபோர் சிக்ஸ் டூ ஹதீஸில் வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சொர்க்கம் என்பது ஒரு வெட்ட வழி மாதிரி, ஒரு மைதானம் மாதிரி. சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும் பொழுது அங்கு மரங்கள் நெட்டப்படும் என்பதாக. ஆக என்ன அர்த்தம்? நாம் எவ்வளவு உழைப்பு செய்வோம் அந்த அளவுக்கு நம்முடைய சொர்க்கம் விசாலமாகும், அழகாக அது ஆக்கப்படும். பனிரெண்டு ரக்கா தொழுதால் அங்கு வீடு உருவாக்கப்படும். பத்து முறை குல்வலா படித்தால் அங்கு வீடு கட்டப்படும். இப்படி நம்முடைய சொர்க்கத்தை எவ்வளவு சிறப்பாக ஆக்குவது, அதை எவ்வளவு அலங்கரிப்பது என்பதெல்லாம் நம்முடைய கொள்கை, நம்முடைய சொல் செயலை பொருந்துதான் இருக்கிறது என்கிற விதத்திலும் சில ஆதாரங்கள் நமக்கு சொல்கிறது. ஆக சொர்க்கம் என்பது மிக பெருமதியான ஒரு நியமத். சின்ன சின்ன நியமத்துகளை அடைவதற்கு இந்த உலக வாழ்க்கையில் நாம் உழைப்பை தருகிறோம் என்று சொன்னார். சொர்க்கத்தை அடைவதற்கு எவ்வளவு உழைப்பை தர வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு, இதற்கு உதாரணமாக ரசூலுடைய வாழ்க்கை வரலாறு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, இதெல்லாம் படித்து அவர்கள் எப்படியெல்லாம் உழைத்தார்கள் என்பதை புரிந்து அதே வழியில் நாமும் பின்தொடர்ந்து செல்ல வேண்டும். வெறுமனே சொர்க்கம் வேண்டும் என்கிற ஆசை மாத்திரம் பத்தாது, மாறாக அந்த ஆசைக்கு ஏற்ப சொல் செயல் ரீதியாக நாம் அந்த விஷயத்தை அடைய முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்து அருள் புரிவாராக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.